ஓம் நம சிவாயா. சர்வ தீர்த்தேஸ்வரர் பெருமான், சர்வ தீர்த்தேஸ்வரர் தீர்த்தாண்ட தானம், ராமநாதபுரம் மாவட்டம் தீர்த்தாண்ட தானம் திருவாடனைக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயம், கடற்கரை ஓரத்திலே இருக்கக்கூடியது. ராமபிரான் சீதையை தேடி லக்ஷ்மணனோடு இங்கே வருகை தந்த பொழுது, இந்த வழியை நடந்து சென்ற பொழுது இங்கே தங்கியிருக்கின்றார். அங்கே அதிகமாக தாகம் எடுத்த காரணத்தினாலே வருண பகவானை வேண்ட வருண பகவான் தீர்த்தத்தை உருவாக்கி இங்கே கொடுத்திருக்கின்றார். அப்பொழுது திருப்புனவாசல் என்கின்ற சிவதலத்திலே அகத்தியர் பெருமான் வழிபாடு நடத்திவிட்டு இங்கே வருகை தந்த பொழுது, இங்கே சீதையை தேடி இலங்கைக்கு செல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார் ராமபிரான். நீங்கள் ராவணனை வெல்ல வேண்டுமென்றால் சிவன் அருளை பெற வேண்டும். ஏனென்றால் ராம இலங்கையிலே இருக்கக்கூடிய ராவணேஸ்வரன் பெரிய சிவபக்தன். ஆகவே நீங்கள் சிவபெருமானுடைய கருணையை பெற வேண்டும், அருளை பெற வேண்டும் என அகத்தியர் உபதேசம் செய்ய உடனே பழம்பதிநாதர் திருப்புனவாசலில் ஈஸ்வரனை வணங்க ரிஷப வாகனத்தோடு சிவபெருமான் காட்சி தந்து, உன்னுடைய தந்தையாருக்கு தசரதனுக்கு இங்கே தர்ப்பணம் செய்துவிட்டு கடலிலே மூழ்கி பிறகு இலங்கை செல் என்று ஈஸ்வரன் சொல்ல, அவ்வாறே ராமபிரான் செய்ததாக தலவரலாறு சொல்லுகிறது. வருண பகவான் ஏற்படுத்தி தீர்த்தத்தை உருவாக்கி ராமனுடைய தாகத்தை தீர்த்ததனால் சர்வ தீர்த்தேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இங்கே திருப்புனவாசல் பழம்பதிநாதரை நோக்கி ஈஸ்வரன் குடிகொண்டுள்ளார். எல்லோருக்கும் அருள் வழங்குகிறார். கடலாடி கடலில் நீராடி இங்கே ஈஸ்வரனை வணங்குகிறவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும், பாப விமோசனம் கிடைக்கும் என்பது இந்த கோவிலினுடைய தல வரலாறு. சர்வ தீர்த்தேஸ்வரரை வணங்கி எல்லோரும் நல்ல வாழ்வு பெற வேண்டுமாய் இங்கே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மகாவிஷ்ணு, ஸ்ரீதேவி, விநாயகப் பெருமான். இங்கே திருஞான சம்பந்தர் வந்திருந்து பாடல்களை பாடியிருக்கின்றார். திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற தலம். சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானை காட்சி தருகின்றார். கிடைத்திருக்கிற காட்சி. எல்லா சிவபக்தர்களும் சிவனை வணங்குகிறவர்கள், சிவனடியார்கள். இங்கே தீர்த்தாண்டவம், தீர்த்தானம் என்று சொல்லக்கூடிய கடற்கரை ஓரத்திலே தொண்டிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த சிவாலயத்திற்கு எல்லோரும் வருகை தர வேண்டுமாய் வருகை தந்து கடலிலே நீராடி சர்வ தீர்த்தேஸ்வரரை வணங்கி பாவத்திலிருந்து விடுபட்டு சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ வேண்டுமென சர்வ தீர்த்தேஸ்வரரை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். எல்லா பக்தர்களும் இங்கே வருகை தர வேண்டும். பெரிய நாயகி அம்பாள் இங்கே அம்மன் பெயர் பெரிய நாயகி அம்மன், பெரிய நாயகி அம்பாள் அருள் கொடுக்கின்ற தாய், கருணை உள்ளத்தோடு காட்சியளிக்கின்ற தாய், எல்லோருக்கும் சகல ஐஸ்வர்யங்களை வழங்க வேண்டுமென இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு மிகவும் புராண சிறப்பு மிக்க ஒரு தலம். புராண சிறப்பு வலம்புரி விநாயகர் இங்கே இருக்கின்றார். இயற்கை எழில் சூழ்ந்த அழகான குருந்த மரங்கள், அழகான வில்வ மரங்கள் நிறைந்த தலம் சர்வ தீர்த்தேஸ்வரர். ராமேஸ்வரம் சென்று வழிபட்டால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதே புண்ணியம் இங்கே கிடைக்கும். ராஜகோபுரம் மிகவும் அருமையான தலம். எல்லோரும் வருகை தர வேண்டும். வந்து சர்வ தீர்த்தேஸ்வரரை வணங்கி எல்லோரும் பலன் பெற வேண்டுமென அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். புராண முக்கியம் மட்டுமல்ல, இந்துக்களினுடைய அந்த பாவத்தை போக்குகின்ற தலமாக இருக்கின்ற ராமநாதரை வழிபட்ட பலன் இங்கே கிடைக்கும். ஆகவே சர்வ தீர்த்தேஸ்வரர் திருத்தாண்டதானம் ராமநாதபுரம் மாவட்டம் வருகை தந்து இறைவனுடைய அருள் பெற்று செல்ல வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். kapali shivan visual மீடியாவிற்காக இவற்றை காணொலியாக எடுத்து மக்களுக்கு வழங்குகிறேன். ஆகவே எல்லோரும் kapali shivan visual மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து இறைவனை வணங்க வேண்டும் என இந்த காணொலியை பார்த்து இங்கே நேரடியாக வர வேண்டும் என அன்போடு அழைக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.